எரேமியா முப்பத்தி எட்டாம் அதிகார பதினெட்டாம் அதிகாரத்தில் நீங்க வந்தீங்கண்டா, எரேமியா தீர்க்கதரிசியை ஆண்டவர் ஒரு நாள் ஒரு குயவனுடைய குயக்களத்துக்கு, அதாவது மட்பாண்டங்களை செய்கிற ஒரு குயக்களத்துக்கு கொண்டு போகிறார். அங்கே போன போது ஆண்டவர் சொன்னார், அங்கே ஒரு குயவன் இருந்தான், குயக்களம் இருந்தது, களிமண்ணை வைக்கிறான், ஒரு பாத்திரத்தை அழகாக அவன் வணைந்து கொண்டு இருக்கிறான். ஆனா திடீரென்று அந்த குயவன் வணைந்து கொண்டு இருக்கும் பொழுதே திடீரென்று ஏதோ நடந்து அந்த குயவன் அழகாக உருவாக்கி வந்த அந்த காரிய பொருள் எதுவோ அப்படியே உடைஞ்சு போயிட்டு, சிதஞ்சு போயிட்டு, அப்படியே பழுதற்று போயிட்டு. என்ன சுத்தி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொன்னார், அந்த குயம் குயவன் நான். ஆண்டவர் சொன்னார், நான் தான் அந்த குயவன். இந்த களிமண் இருக்குல்ல, அந்த களிமண் என் ஜனங்கள். இப்ப ஆண்டவருடைய கையிலேயே இது கெட்டு போகுதே, காரணம் என்ன? குயவன் குய களத்துல அவன் அந்த களிமண்ணை அழகாக பதன் பதன்படுத்துகிறான். அதை சுத்திகரித்து கல் இல்லாம பதப்படுத்தி, கல் இல்லாத சுத்தமான களிமண்ணை தான், களியத்தான் அவன் வச்ச ஒரு அழகான பாத்திரத்தை அவன் வணைய முடியும். இவ்விதமாக அவன் வணைந்து கொண்டு இருக்கிற நேரத்தில் அந்த களம், குய களம் வேகமாக சுத்தி கொண்டு இருக்கிறது. அந்த பாத்திரம், அந்த களியும் களிமண்ணும் வேகமாய் சுத்தி கொண்டு இருக்கிறது. அந்த குயவனுடைய விரல்கள் மிகவும் திடமாக நின்று வணைந்து கொண்டு இருக்கும்போது திடீரென்று அந்த பாத்திரம் கெட்டு போவதற்கு காரணமாய் இருப்பது என்னண்டா, அந்த களிமண்ணுக்குள்ள இருந்த ஒரு சின்ன கல்லு. அது குயவனுடைய கையில பட்டதுமே அந்த சின்ன கல்லு அது வேகமா சுத்தி கொண்டு இருக்கிறதுனால எல்லாத்தையும் கெட்டு போக பண்ணிச்சு. அவ்வளவுதான். கல்லு, சின்ன கல்லு, பெரிய கல்லு கிடையாது, ஒரு சின்ன கல்லு. அந்த கல்லு நீக்கப்பட வேண்டும். அந்த கல்லு நீங்கினாதான் தேவன் உன்னை, அவர் உன்னை குறித்து வைத்திருக்கிற அந்த மேன்மையான பாத்திரமாக அவராலே வணைய முடியும்.
ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஆபிரகாமே, பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை உனக்கு உன் சந்ததிக்கு நான் கொடுப்பேன். நீ கட்டாத வீடு, நீ நட்டாத தோட்டம், நீ வெட்டாத துறவுகளை நான் உனக்காக ரெடிமேடான ஒரு தேசத்தை நான் உனக்கு கொடுப்பேன். நாற்பது வருடங்கள் முடிந்து விட்டது. யோசுவாவின் தலைமையில இப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய வாக்கு தத்தத்தின் பாலும் தேனும் ஓடுகிற அந்த வாக்கு தத்தத்தின் வாசல்ல வந்து நிற்கிறாங்க. என்ன ஒரு அடிதான் இருக்கு. அந்த ராத்திரியிலே கர்த்தர் வந்தார். அந்த ராத்திரியிலே கர்த்தர் யோசுவாவோடு பேசினார். யோசுவா, ஒன்றுக்கு கலங்காத, நான் மோசேயோட எப்படி இருந்தனோ அப்படியே நான் உன்னோட இருக்கிறேன். ஆனா இந்த ஜனங்களை பார்த்து நீ ஒரு காரியம் சொல்ல வேண்டும். யோசுவா மூன்று ஐந்து. யோசுவா ஜனங்களை நோக்கி கர்த்தர் சொன்னதை சொல்றான். என்ன சொன்னார்? உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இருக்கிற அந்த கல்லை எடு, துணிக்கையை எடு, தடையை எடு. தேவன் செயல்பட முடியாதபடிக்கு, தேவனுடைய அற்புதத்தை காணாதபடிக்கு உன்னை தடுக்கிற அந்த கல்லை புரட்டு, அதை எடு. உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில், உன் நடுவில், உன் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். கரங்களை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லலாம். என்ன ஆண்டவருக்கு பரிசுத்தப்படுத்த இயலாதா தம் ஜனத்தை? அவர் பரிசுத்தப்படுத்துறது உண்டு. ஆனா தம் ஜனங்கள் தங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டியது என்னொன்று. ஒருவன் தன் பாவங்களை அறிக்கை செய்து அறிக்கை செய்யறது நம்ம வேலை, விட்டு விடுறது நம்ம வேலை, பரிசுத்தப்படுத்துறது அவர வேலை. ஆமென் சொல்லுங்களேன். விளங்குதா? இப்ப நான் அடிக்கடி இதை பற்றி நான் பேசிக்கொண்டே வாரேன். தேவனுடைய ஜனங்கள் நினைக்கிறது எல்லாமே தேவன் நூற்றுக்கு இந்த வாழ்க்கையில் ஒரு நன்மை நடக்கிறதுனா நூற்றுக்கு நூறு விகிதம் எல்லாம் கர்த்தர் கையில தான் இருக்கு. ஒரு பக்கத்தில் அது உண்மை. ஆனா நூற்றுக்கு நூறு வீதம் கர்த்தர் கையில இல்லை.
மார்த்தாள் மரியாளுடைய வாழ்க்கையிலே லாசருவை உயிரோடு எழுப்பி கொடுக்கிறதுக்கு தேவனால் முடியும், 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 முடியும். ஆனால் அது ஒரு பக்கம். ஆனால் மார்த்தாள் மரியாள் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு, மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. கல்ல புரட்டு, அது நின்னுடைய வேலை. எல்லாரும் எழுந்து நிற்க போகிறோம். எத்தனை பேருக்கு விளங்குது இது? கையை உயர்த்தி காட்டுங்க. சந்தனம கதி பரிய சகதி கலியந்தா. உன்னுடைய மற்றவங்களை யாரையும் நியாயம் தீர்க்க வேணாம், யாரையும் ஜட்ஜ் பண்ண வேணாம், வேறு யாரையும் பார்க்க வேணாம், மா வேறு எவரை குறித்தும் நீங்கள் சிந்திக்க வேண்டாம். இன்றைக்கு கர்த்தர் உனக்கு நன்மை செய்ய, கர்த்தருடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை திருப்ப, கர்த்தர் நீ எதிர்பாராத ஒரு மகிமையான ஒரு அசாத்தியமான காரியத்தை செய்ய அவர் வாஞ்சிக்கிறார். ஆனா ஒரு கல்லு தடையா நிக்குது, அது புரட்டப்பட வேண்டும். அது எதுவாக இருக்கலாம், ஒரு கசப்பாக இருக்கலாம், ஒரு கோபமாக இருக்கலாம், கட்டுப்படுத்த முடியாத ஒரு நாவாய் இருக்கலாம், கட்டுப்படுத்த முடியாத சிந்தையின் எண்ணங்களாய் இருக்கலாம். என்னவோ எனக்கு தெரியாது, அது உனக்கு தெரியும். ஒவ்வொருவருக்கும் அந்த கல் வேறுபடுகிறது. எனக்கு ஒரு கல், அது வேற கல். என்ன இடத்துல இருக்கிற கல் இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற கல், உங்களுக்கு வேற கல். எல்லாரும் கரங்களை உயர்த்துங்க. அப்படியா அந்த கல்லை நீங்கி நீக்கி போட வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் உன்னை அழைக்கிறார் என்று கர்த்தர் உன்னை அழைக்கிறார். அந்த கல் புரட்டப்பட வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த கல்லை நான் புரட்டி விட, நீ புரட்டி விட வேண்டும். சில வாழ் வாழ்க்கையில உன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், உன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள், நான் திரும்ப சொல்லுகிறேன், சில வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் அதை நீ மறக்க முடியாதபடி அதை திரும்பவும் திரும்பவும் பச்சையாகவே வைத்திருக்கிறியா? உன் வாழ்க்கையில உண்டான காயங்கள் ஒரு கல்லாய் இருக்கிறது. அந்த காயம் மாறும் வரைக்கும் தேவன் உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு போக முடியாது. தேவன் உன்னை ஆசீர்வதித்து உனக்கு அற்புதம் செய்ய முடியாது. எல்லாரும் செபிங்க, நீங்க நீங்க செபிங்க. தயவு செய்து, தயவு செய்து சீயோனே, இது உங்களுடைய நேரம். இது இது நீ தேவனை தேடுகிற நேரம். இப்படி செபிக்கல, வாஞ்சையோட நல்ல சத்தத்தை உயர்த்தி செபிங்க. பிள்ளைகள் சத்தத்தை உயர்த்தி செபிங்க. விட முடியாத ஒரு பழக்க வழக்கமாய் இருக்கலாம். அடிக்கடி நீங்க இழைகிற ஒரு காரியம், அடிக்கடி தேவனை துக்கப்படுத்துகிற ஒரு காரியமாய் இருக்கலாம். எதுவோ எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும். அந்த கல்லு எது? அந்த கல்லு எது?
பிரியமானவர்களே, எமது ஆராதனையுடன் இணைந்திருந்தமைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தாழ்மையுடன் கூறிக்கொள்ளுகிறோம். இந்த ஆராதனை உங்கள் ஆத்துமாவுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்குமென விசுவாசிக்கிறோம். தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.